வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கும்ப ராசி. இந்த சேனலில் நாங்கள் டெய்லியும் உங்களுக்கு ராசி பலன் மட்டும் இல்லாமல் நல்ல எனர்ஜியும் நம்பிக்கையும் ஷேர் பண்ணுறது தான் எங்களுடைய மெயின் கோல். இன்னைக்கு உங்களுக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம். கும்ப ராசிக்காரங்களுக்கு கூடவே இருந்து முதுகுல குத்தக்கூடிய நபர் யார் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இதை நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். கும்ப ராசிக்காரங்க அப்படின்னு சொன்னாலே வெளியில ஐஸ் மாதிரி, உள்ள வந்து ஃபயர் மாதிரி. கூட்டத்துல வந்து ரொம்ப பேச மாட்டீங்க, ஆனா யாரையும் எளிதா விடவும் மாட்டீங்க. அதனாலதான் உங்களை நிறைய ரசிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே நேரத்துல உங்களை உள்ளுக்குள்ள பொறுக்காதவங்க இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அந்த பொறுக்காதவங்களையே ஒருத்தர் ஒருத்தி அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு நெருங்கிய உறவு போல நடிச்சுக்கிட்டு முதுகுல குத்துறதுக்கு காத்துட்டு இருக்காங்க. அவங்களோட ராசி முழுக்க காட்டுறோம், பா பார்ப்போம். இப்போ சனி சொல்றது, இப்போ நம்புற ஒரு ஒரு பேர் தான் அவங்க வீக் பாயிண்டா இருப்பாங்க. கும்ப ராசி வந்து சனி அதிபதி வந்து சனி. சனி எப்போ சோதிச்சாலும் அந்த சோதனை உங்களை வலிமையாக்கத்தான். அவர் சொல்றது, நீங்க அதிகமா வேல்யூ பண்ற ஒருத்தர், உங்க நல்ல மனசை தெரிஞ்சு அதை பயன்படுத்துற ஒருத்தர், உங்க முன்னேற்றத்திற்கு அடிக்கடி வாய்ப்பு தேடி பார்ப்பவர். நான் இல்லாம நீ யாருமே இல்ல, அந்த மாதிரியான டோன்ல பேசுவாங்க. இந்த நபர் உண்மையிலேயே உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை உறவா மோசமான ரீதியில எக்ஸ்பாலியேட் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. ராகு சொல்றது, இந்த நபருக்கு ரெண்டு முகம் இருக்கு. அது என்ன அப்படின்னா, ராகு வந்து கும்பராசிய கெத்தா பண்றதுன்னு சொல்லுவாங்க. இதுவே உங்களுக்கு நெருக்கமானவர், ஆனா ரெண்டு முகத்தோடு இருப்பவர். உங்களுக்கு முன்னாடி பாராட்டுவாரு, பின்னாடி உங்களை பத்தி தேவையில்லாத விஷயங்களை கிரியேட் பண்ணிட்டு இருப்பாரு. உங்களோட பிளான் எல்லாத்தையும் கேட்டு புரிஞ்சுக்கிட்டு அதை வேற எங்கேயும் சொல்லிட்டு உங்களோட பெயருக்கு சின்ன நிழல் வர வைக்கிறாரு அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்க வெற்றி அடைஞ்சா வருத்தம் அடைஞ்சிருவாரு. நீங்க தளர்ந்தா நான் சொல்றது சரிதான் அப்படின்னு சொல்லி உற்சாகப்படுத்துவாரு உங்களை. இவர் ஃப்ரெண்டே கிடையாது, ஹெவி காம்படிட்டர்னு கூட சொல்லலாம். குரு சொல்றது என்ன அப்படின்னா, நீங்க கொடுத்த நம்பிக்கை தான் அவங்களோட ஆயுதம்னு சொல்லலாம். அதாவது கும்ப ராசிக்காரங்க யாரையுமே எளிதா மனசுக்குள்ள விட மாட்டீங்க. ஒரு முறை விட்டுட்டீங்க அப்படின்னா அவங்களுக்காக எதையுமே செய்ய ரெடியா இருப்பீங்க. அதுதான் உங்களுடைய சிக்னல். குரு சொல்றது அப்படிங்கும் பொழுது நீங்க இந்த நபருக்கு எடுத்த ரெஸ்பான்ஸ் அப்படின்னு பார்க்கும் பொழுது அவங்களுக்கு கிடைக்கும் ரெஸ்பெக்ட் இருக்கு இல்லையா, அதுதான். நீங்க அவங்கள பத்தி கட்டாயத்தோட கவலைப்படுறது, இது எல்லாமே அவங்களுக்கு நல்ல பவர் கொடுக்குது. அந்த பவரை தான் ஒரு நாள்ல உங்களை முதுகுல குத்த பயன்படுத்த போறாங்க. சந்திரன் சொல்றது என்ன அப்படின்னா, எமோஷ்னலா மேனிப்புலேஷன்ல கம்பீரமானவர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நபர் உங்களை நெளிய வைக்கிறது வைலன்ஸா கிடையாது, ஆர்கியூமெண்டா கிடையாது, அவர்களோட வலி, சைலண்ட் கில்ட் ட்ராப் அந்த மாதிரி கூட சொல்லலாம். நீங்க பிஸியா இருந்தா நான் உங்க கூட எதுக்குன்னு புண்ணாக்குறாரு. நீங்க அட்வைஸ் கொடுத்தா எனக்கு நல்லா ஆளுகிட்ட அட்வைஸ் வேணாம் அப்படின்னு பேசுவாரு. உங்களோட அட்டென்ஷன் தேவைப்பட்டா டிராமா போட்டு அழைக்கிறாரு. எல்லாமே உங்களை மென்டலி ட்ரைன் செய்யறதுக்காகத்தான். அந்த நபர் எப்போ உங்களை குத்துவார் அப்படிங்கிறது ராசி என்ன சொல்லுது அப்படின்னா, உங்க வாய்ப்பு ஒரு பெரிய இடத்துக்கு போகிற நேரத்துல அப்படின்னு சொன்னா ப்ரமோஷன், புதிய வேலை, புதிய பிஸ்னஸ் ஓப்பனிங், ஒரு முக்கியமான தொடர்பு, பணம் வரம் போகும் நேரம், அல்லது உங்க எதிர்காலத்துக்கு முக்கியமான முடிவு. அதோட கூட நீங்க பெர்ஃபார்ம் பண்ற மாதிரி அவங்க பெர்ஃபார்ம் பண்ண முடியாத ஒரு நேரமா இருக்கும். அத்தனை பெருமையும் ஒரே ஷாட்ல கீழே தள்ள வருவாரு. அவங்களோட குத்து அப்படின்னு பார்க்கும் பொழுது கிசு கிசுன்னு பேசுறது, தவறான தகவல்களை மத்தவங்க கிட்ட சொல்றது, உங்க பிளானை வந்து லீக் ஆக்குறது, உங்களை பத்தி நெகட்டிவா பேசுறது, உங்களை நம்பிக்கையை சிதைக்கிறது, இது எல்லாமே அவங்களுடைய பிளானா இருக்கும். என்னதான் உங்ககிட்ட நல்லாவே பேசிட்டு இருந்தாலும் இந்த வேலையெல்லாம் அவங்க கண்டிப்பா உங்களுக்கு பின்னாடி இருந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த நபரோட ராசி, பண்பு மற்றும் அடையாளங்கள் எல்லாத்தையும் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. கும்பராசியோட கணிப்பை பொறுத்த வரையும் அந்த நபர் வந்து பெரும்பாலும் கடக ராசியா இருக்கலாம், கன்னி ராசியா இருக்கலாம், துலா ராசியா இருக்கலாம், விருச்சிக ராசியாவும் இருக்கலாம், மீன ராசியாவும் இருக்கலாம். இது நபருக்கு நபர் வேறுபடும். ஸ்லோ பாய்சன் மாதிரி பேசுவாங்க, உங்களோட ஸ்டைல் இமிட்டேட் பண்ணுவாங்க, உங்களை பாராட்டி அடுத்த நிமிஷமே உங்களை கம்பேர் பண்ணுவாங்க, உங்க சைலன்ஸை தப்பா புரிஞ்சுக்கிறவங்க, நீங்க யார் கூட நெருங்கினாலுமே இன்செக்யூரா அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. இந்த இன்செக்யூரிட்டியை அவங்களுக்கு குத்துவதற்கு ஒரு காரணமாகவும் இருக்கு. அதாவது கும்ப ராசிக்கான டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு பார்க்கும் பொழுது நல்ல செய்தி என்ன அப்படின்னா, கும்ப ராசிக்காரங்க ஒரு குணம் இருக்கு. ஒரு முறை தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த நபரை லைஃப் முழுக்க பிளாக் பண்ணிடுவீங்க மைண்ட்ல இருந்து. உங்க மனசு ஒன்ஸ் டிசைட் ஆயிருச்சு அப்படின்னா அந்த நபருக்கு திரும்ப வர வழியே கிடையாது. அதனாலதான் அந்த நபரோட மாஸ்க் வெளிச்சத்துல விழும். அவர் யாருன்னு உங்களுக்கு தெளிவாவே தெரியும். நீங்க அவங்கள கடந்து முன்னேறுவீங்க. உங்க லைஃப்ல ஃப்ரெண்ட்லியா நடிச்ச பாய்சன் வந்து குறைய ஆரம்பிக்கும். புதிய ஜென்யூன் கனெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வர ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சனி சொல்றாரு. இந்த குத்து உங்களுக்கு பாக்கியத்துக்கான ஒரு வழின்னு கூட சொல்லலாம். உங்களை குத்த நினைப்பவர் உங்களோட வேகத்துக்கு வர முடியாதவராக தான் இருப்பாரு. கண்டிப்பா உங்களை காப்பாற்ற வரும் நபர் இதயத்துல உங்களுக்கு இடம் வைத்திருப்பவரா இருப்பாங்க. கும்ப ராசிக்காரங்க ஒரு லெவல் உங்க மனசுல ஏதாவது வச்சீங்க அப்படின்னா அது கிராண்டா ஆயிரும் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் யாராலையும் பிரேக் பண்ணவே முடியாது. ஆனா இந்த வேர்ல்டுல உங்க சைலன்ஸை கொஞ்சம் பேர் அடக்கமா, கொஞ்சம் பேர் அறிவில்லாம, கொஞ்சம் பேர் அவமதிச்சு பாக்குறாங்க. அதுதான் இந்த ஒரு நபர். இன்னும் கெட்டப்பா சொல்லணும் அப்படின்னா இந்த நபர் உங்களுக்கு கேரக்டரை புரிஞ்சு வச்சு அதையே உங்களுக்கு எதிராக பயன்படுத்துவாருன்னு கூட சொல்லலாம். ஆஹ் கும்பராசி மணிக்கட்டை போல வெளியே ஸ்மூத்து, உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேக வேலை செய்யுது. ஒரு கியர்ஸ் மாதிரி வந்து ரொம்ப வேகமா உங்களுக்காக வேலை செஞ்சுட்டு இருக்கு. அந்த கியர்ஸ் தான் எப்படி வேலை செய்யறது அப்படின்னு தெரிஞ்சு வச்சிருக்காங்க. நீங்க உணர்ச்சியை வெளிக்காட்ட மாட்டீங்க. அதனால அவங்களுக்கு நான் என்ன செஞ்சாலும் இவனுக்கு தெரியாது அப்படின்னு ஒரு கான்ஃபிடன்ஸ் ரொம்ப அதிகமாவே வந்துட்டு இருக்கு. உங்க கைனஸை வீக்கமா எடுத்துக்கிறாங்க. உங்க காம்னஸையும் வீக்னஸையும் பாக்குறவங்க. உங்க ஹெல்ப்பை மதிக்காம டியூட்டி மாதிரி பார்க்கறாங்க. இதுதான் காரணம். அவங்களுக்கு உங்களை துரோகிக்க எந்த கில்ட்டும் வரவே வராது. இப்போ இந்த நபர் வந்து உங்க வாழ்க்கையில இருக்கிற ஜாதகம் நிலையில்லாதவன் கூட சொல்லலாம். ஏன் அனைத்திலும் உங்களை பயன்படுத்துறாரு தெரியுமா? ஏன்னா அவங்களோட லைஃப்ல ஒரு ஸ்டெபிலிட்டியே கிடையாது. அவங்களுக்குன்னு ஒரு கிளா கிளியர் ஐடென்டிஃபை கிடையாது. அவங்களோட பொசிஷன் இன்செக்யூரா தான் இருக்கும். எப்பொழுதுமே யாரோடையாவது கம்பேர் பண்ணிட்டே இருப்பாங்க. மற்றவங்களோட அப்ரூவல் தான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களோட மைண்டில் குத்தி பிடிக்கக்கூடியது தான் சொல்லலாம். அதனால கும்பராசி மாதிரி ஸ்டேபிளா, சைலண்டா, ஒர்க் ஓரியன்டாவும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, பெண்ணோ ஆணோ யார் பக்கத்துல இருந்தாலும் அவங்க கூட சேர்ந்து சேர்ந்து அவங்கள வச்சு அவங்க முன்னேறிட்டு உங்களை கீழே தள்ளணும் அப்படின்னு ஒரு பொறாமை குணமுடையவர்களாக தான் அவங்க இருந்துட்டு இருக்காங்க. இவங்களோட துரோகத்தோட பேட்டர்ன் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒவ்வொரு குடும்ப ராசிக்கும் ஆல்மோஸ்ட் சேமா தான் இருக்கும். இப்போ உங்க சீக்ரெட்டை வேற இடத்துல சொல்லுவாங்க. நீங்க கேஷுவலா சொல்லுனாலுமே அதை அவர் வந்து ட்ரெஷர் நேரம் கிடைச்சா ரிலீஸ் பண்ணிடுவார். எப்படா டைம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்துட்டே இருந்துட்டு நீங்க சொன்ன சீக்ரெட்டை அப்படியே வெளியே சொல்லக்கூடிய ஒருத்தராக தான் இருப்பார். உங்களோட வேல்யூவை குறைச்சு காட்டுறவரா இருப்பாரு. அவங்களுக்கு எதுக்கு அவ்வளோ ஓவரா ப்ரைஸ் பண்றாங்க, அதுல என்ன பெரிய அச்சீவ்மெண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி மற்றவங்க கிட்ட சொல்லி அதை வந்து உங்க நீங்க என்னதான் பெரிய பாராட்டே வாங்கியிருந்தாலுமே மற்றவங்க கிட்ட சொல்லும் போது இதுல என்ன பெருசா இருக்குன்னு இதுக்கெல்லாம் இது பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. உங்களை தேவையில்லாம பிளேம் பண்ணுவாங்க. நிஜமா நீங்க எந்த தவறும் செய்யல அப்படின்னா அவங்க சொல்றதே ஒரு மக்கள் ஒத்துக்குவாங்க. இதுதான் அவங்களுடைய ஸ்கில். உங்க இமேஜை டைலூட் பண்ணுவாங்க. நீங்க நல்லதே செஞ்சாலும் அவங்க அதை ஒரு நார்மல் செயலா மாத்துவாங்க. உங்களை எமோஷ்னலா ட்ரைன் பண்ணுவாங்க. டிராமா, சைலண்டா ட்ரீட்மெண்ட்டு, கில்ட் ட்ரிப்பு, இதுதான் வந்து அவங்களோட உங்களுக்கு ஃப்ரெண்டு மாதிரி இருந்து டைலாக் அந்த பேச்சு இந்த பேச்சுன்னு உங்க மூளை மண்டையை நல்லா கழுவுவாங்கன்னு சொல்லலாம். சொல்ல போனா நூறு பர்சன்டேஜ் உங்களை நல்லா மண்டை கழுவி உங்களை நல்லா ஏமாத்துறதுக்கான வேலைகளை நல்லாவே பார்த்துட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு நேராக எதிரியாக இருந்தா நீங்க அவரை லைஃப்ல இருந்து ரிமூவ் பண்ணிடுவீங்க அப்படிங்கிறதுக்காக தான். அவங்களுக்கு தெரியும் நீங்க ஒரு முறை டிஸ்டன்ஸை போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா திரும்ப வர வழியே கிடைக்காது அப்படிங்கறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதெல்லாம் தெரிஞ்சுதான் அவங்க உங்களை இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்க சைலன்ஸ் வந்து அவங்களுக்கு ரொம்ப டேஞ்சரஸா இருக்கும். உங்க பிரெயின் ஃபாஸ்டா ஒர்க் பண்ணும். உங்களோட அப்சர்வேஷன் ஷார்ப்பா இருக்கும். உங்க டிசிஷன் வந்து ஃபைனல். அதனால தான் இவங்க வந்து இன்டைரக்டா குத்துறாங்க உங்களை. சின்ன சின்ன வார்த்தை, சின்ன சின்ன பேக் டாக், சின்ன சின்ன இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ராசி சொல்றது அப்படின்னு பார்க்கும் பொழுது அவருடைய ஒரு தவறான மூ அவரை முழுக்க ரிவீல் பண்ணும். அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க செய்யக்கூடிய தவறு உங்களை பத்தி வேற ஒருத்தர்ட்ட பேசும் பொழுது அது நேரடியாக உங்களுக்கே வந்து சேரும். ஒரு ஆக்சிடென்டல் மெசேஜ் மாதிரி, யாரோ ஒருவர் உங்களை எச்சரிக்கிற மாதிரி, அல்லது அவர்களே பேசி கொண்டிருக்கும் பொழுது கான்ட்ராக்டா வந்துட்டு போவாங்க, அந்த மாதிரி கூட சொல்லலாம். இப்போ அந்த நபர் வந்து பாத்தீங்க அப்படின்னா மென்டல் ஃப்ரீடம், எமோஷ்னலா recharge, distraction, productivity jump, new peoples, unexpected opportunities, peace, personal glow up. குடும்ப ராசிகளை ஒரு டாக்ஸிக் பர்சனா நீக்கினார்கள் என்றாலே அவங்களோட வாழ்க்கையில பத்து ஸ்டெப்பு மேலே போயிடலாம். சனி சொல்றது இதுதான். தரமான மனிதரை சேர்த்தா தரமில்லாதவரை முதல்ல ரிமூவ் பண்ணணும். நமக்கு தரமானது ஒண்ணு தேவை அப்படின்னா நம்ம கூட இருக்க தவ தரமில்லாதவங்களை வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணுனா மட்டும்தான் நம்ம லைஃப்ல எப்பொழுதுமே முன்னாடி வர முடியும். கடைசியா இந்த நபரோட பிக்கஸ்ட் ஃபியர் என்ன அப்படின்னு தெரியுமா? உங்களோட சைலன்ஸ் அல்ல, உங்களோட ஆங்கரும் கிடையாது, உங்களோட டீ டெத்தும் கிடையாது. அதனால கும்பராசி ஒரு முறை டீடாக் ஆயிட்டாங்க அப்படின்னா வெறுமனே இக்னோர் பண்ணவே மாட்டாங்க. எக்ஸிஸ்டன்ஸை போல மைண்ட்ல இருந்து டெலீட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த மனிதருக்கு திரும்ப இடம் கிடையவே கிடையாது. நீங்க ஒரு புதிய பாஸ்க்கு ஷிஃப்ட் ஆகிடுவீங்க. அவங்களோட கர்மா அவங்களையே ஃபாலோ பண்ணும். அதனால எப்பொழுதுமே நீங்க வந்துட்டு இனிமேட்டு அவங்க கிட்ட இருந்து விலகி இருக்கிறது தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அப்பதான் உங்க லைஃப்ல இன்னும் நீங்க முன்னேறி போய்கிட்டே இருக்க முடியும். நன்றி, வணக்கம்.